தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாவிஷ்ணு அவரோட கைதை பற்றி தான். என்னென்னா வந்து இப்போ நம்ம என்னடா இதை பற்றி பேசணுன்ட்டு கூட எனக்கு சில நேரம் தோணுது. ஆனால் என்னென்னா வந்து பேச தவிர்க்க முடியாத ஒரு சந்தர்ப்பங்கள் உருவாகுது, நிலைமை உருவாகுது. இது எதுக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம தமிழர் மெய்யியலில் வந்து அது ஒரு அது வந்து கடல். அது அது தமிழர் மெய்யன்றது ஒரு கடல். அந்த கடலில் வந்து அவ்வளோ முத்துக்கள் இருக்குது. ஆனால் நம்ம வந்து மேலோட்டமாக ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் தான் பார்ப்போம் பார்ப்போம். திருக்குறள்னு சொல்லுவோம், திருவள்ளுவர் திருவள்ளுவரை பற்றி பேசுவோம், திரு வள்ளுவ வள்ளலாரை பற்றி பேசுவோம், அதுபோல் திருமூலரை பற்றி பேசுவோம். ரொம்ப அப்படியே ரொம்ப செலக்டிவான சில இது மட்டும் தான் பற்றி பேசுவோம் அதிகமாக. ஆனால் தமிழர் மெய்யில் வந்து ஒரு கடல் ஆக்சுவலி. அந்த கடலில் வந்து எவ்வளோ முத்துக்கள் இருக்குது. இன்றைக்கி என்ன சிக்கல்னால் வந்து நம்மளுக்கு தமிழர்களுக்கு வந்து பெரிய ப்ராப்ளம் என்னென்னா இந்த கருத்தியல், இந்த சித்தாந்த கருத்தியல் தான். இது வந்து இன்றைக்கி நேரத்தில் இல்லை, நம்மளுக்கு வந்து ஆதி காலத்துலேருந்தே நமக்கு தொடர்ந்து வந்து இது ஒரு இதுவாக இருக்குது. ஆனால் என்னென்னா வந்து முந்தைய காலத்தில் வந்து தமிழர்களும் அந்த பங்கு அந்த விவாதங்களில் பங்கு பெறுவாங்க. பங்கு பங்கு பெற்று எது கரெக்டு எது தப்பு தப்புன்ட்டு நம்ம சரியாக நம்ம புரியும் நம்மளுக்கு. ஆனால் என்ன சிக்கல்னா இப்போ சமீப காலங்களில் இப்போ நடக்கின்ற நடந்துக்கிட்டு இருக்க விவாதங்கள் எல்லாம் பார்க்குறப்ப தமிழர்கள் வந்து ஓரமாக வாயை மூடிட்டு அமைதியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் மற்றவர்கள் தமிழர்கள் அப்படின்ட்டு நம்ம தங்களை அடையாளப்படுத்திக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, விவாதங்களில் ஈடுபடுறாங்க. அவங்க தான் வந்து அதை கடும் போக்காக சில விஷயங்களை வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் திராவிட சித்தாந்த சித்தாந்தம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கடவுள் மறுப்பு கொள்கை தான் ஆதி அவங்களுக்கு. அந்த கடவுள் மறுப்பு கொள்கைனா கல் கொள்கை, பார்ப்பான எதிர்ப்பு, இதுதான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் அவங்களுக்கு. ஸோ அந்த இதில் தான் வந்து தமிழோட எந்த புத்தகங்கள் எடுத்தாலும், எந்த கருத்துக்கள் எடுத்தாலும், சித்தாந்தங்கள் எடுத்தாலும் அதன் அடிப்படையில் வச்சு தான் அந்த அந்த திராவிடன கண்ணாடி வச்சு தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ அப்போ வந்து நிறைய இது அடிபட்டு போயிடும் நம்ம தமிழர்கள் இதில். அதே போல் இந்துத்துவம்னு எடுத்துட்டோம் வச்சுக்கோங்களேன். இந்துத்துவம்னு எடுத்து இந்து மதம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா முழுக்க முழுக்க அந்த இந்துன்ற ஒரு கண்ணாடியை வச்சு தான் பார்ப்பாங்க. தமிழர்களுடைய எல்லா இலக்கியங்கள், இலக்கணங்கள் எல்லாத்தையுமே வந்து தமிழர் அந்த இந்துத்துவன்ற கண்ணாடி வச்சு தான் பார்ப்பாங்க. இப்பயும் பல விஷயங்கள் அடிபட்டு போயிடும். இது வந்து இது இந்த சிக்கல் வந்து நம்மளுக்கு வந்து சரியாக நம்ம தமிழர்கள் வந்து புரியணும். தமிழர்கள் வந்து அதை தெரிய தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே நடக்கிற சத்தங்கள் இங்கே நடக்கிற சத்தங்கள் நான் சத்தங்கள் நான் எதை மீன் பண்ணேன்னா, இன்றைக்கி இந்த மகாவிஷ்ணு கைது, அதை ஒட்டி திராவிடர்கள் வந்து சொல்கிற சில பல விவாதங்கள், அதே போல் இந்துத்துவ நடத்துகிற பல விவாதங்கள், இதில் எங்கேயுமே வந்து தமிழருக்கான பார்வை, தமிழருக்கான கண்ணோட்டம் அது சுத்தமாக எங்கேயுமே கிடையாது. இது டோட்டலி அவங்கவுங்க பார்வையில் அவங்க இதில் வந்து விவாதிக்கிறாங்களே தவிர இது உண்மையாகவே தமிழர்கள் பார்வையில் என்ன அளவுக்கு தேவை தேவையில்லைன்றதை பற்றி இங்கே விவாதமே வரலை. அது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான அணுகுமுறை. இது வந்து இன்றைக்கி மட்டும் இல்லை, ரொம்ப காலமாக இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இதுலேருந்து தமிழர் மெய்யியல் வந்து இதில் பேசு பொருளாக இருக்கணும். நம்ம இதை பற்றி பேச வேண்டிய நிலைமை உருவாகுது ஆக்சுவலி. ஏன்னா தமிழர் தமிழர் மெய்யியலில் வந்து தமிழில் தமிழில் வந்து ஒரு வேளை காப்பாற்றினதே வந்து பக்தி இலக்கியங்கள் தான் சொல்ல முடியும். அந்தளவுக்கு பக்தி இலக்கியங்களில் தமிழ் வந்து அந்த அளவுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குது. தமிழ் மொழியில் பக்தி இலக்கியங்கள் வந்து அதோட ப அதோட பங்கு வந்து பெரும் பங்கு ஆக்சுவலி. ஸோ அப்படி இருக்கப்ப பக்தியை வந்து முற்றும் முழுதாக மறுக்கிற திராவிட சித்தாந்தங்கள், முற்போக்கு சித்தாந்தம் பேசிகிட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க, முற்றும் முழுதாக அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த சிக்கல் தான் இங்கே வந்து பெரிய சிக்கலாக இருக்குது. ஏன் வந்து திருக்குறள் வந்து மலம்னு சொல்லிட்டு ஈவேரா சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் இதுதான் சிக்கல். ஸோ இப்போ இவங்க பார்க்குற பார்வை வந்து அந்த அந்த ஐடியாலஜி கண்ணாடியை போட்டுட்டு பார்க்குறது தான் சிக்கலே உருவாகுது நம்மளுக்கு. ஆனால் தமிழகம் நம்ம வந்து இப்படி வந்து நமக்குன்னு ஒரு கண்ணாடியை அணிஞ்சு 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 அணிஞ்சுக்கிட்டுலாம் பார்க்கல. நம்ம நம்ம வந்து உலக பொதுமுறையாக உலகத்துக்கே என்ன தேவைன்றது மாதிரி தான் தமிழர் பண்பாட்டில் இலக்கியங்கள், இலக்கணம் எல்லாமே ஏற்றப்பட்டது. இன்றைக்கி நம்ம திருக்குறளை பொதுமுறையை நம்ம சொல்கிறதுக்கு காரணமே என்னென்னா, அது முழுக்க முழுக்க வந்து உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மனிதனுக்குமே தேவையான ஒரு உணர்வை வந்து அதில் பதியுது. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் நம்ம வந்து சித்தாந்த ரீதியில் பிரிஞ்சுக்கிட்டு சண்டை போடுறதுனால ஒரு பயனுமே இருக்க போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த மகாவிஷ்ணு கைதுவோ இல்லை அந்த அந்த பையன் வந்து முன்ஜென்மத்தை பற்றி பேசுனது, கர்ம வினைகள், இதெல்லாம் வந்து விவாதத்துக்குலாம் நல்லாயிருக்கும். விவாதத்துக்கு ரொம்ப அருமையான அருமையான விடயங்கள் இதெல்லாமே. ஏன்னா உலகம் முழுக்க முன்ஜென்ம பற்றி பே பேசுகிறது, மறுஜென்ம க கதைகள் பற்றி பேசுகிறது, கர்ம வினைகளை பற்றி பேசுகிறது, இதெல்லாம் வந்து உலகம் ஃபுல்லாக எல்லா மதங்களும் இருக்குது, எல்லா மக்களும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பெரிய சிக்கல் என்னென்னா, திராவிடம்ன்ற ஒரு கண்ணாடியை போட்டுட்டோம்னா நம்ம முன் வந்து பேசக்கூடாது, அது பிற்போக்குவாதம் அப்படின்ற மாதிரி போயிடும். அதே போல் இந்துத்துவம் எடுத்துட்டோம்னா இங்கே வந்து இப்போ இவங்க பேச விட மாட்டேன்றாங்க, ஏன் த கோயில் நம்ம பள்ளிகள்லாம் வந்து நல்ல கருத்துக்களை பதிய விட மாட்டேன்றாங்க அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு இது எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ நமக்கு தமிழருக்கு உண்மையாகவே மகாவிஷ்ணு அந்த அந்த பையனோட பேட்டி நான் பார்த்தேன். ஆக்சுவலி பார்க்குறப்ப அதில் சில விஷயங்கள் வந்து தேவைதான், தேவையில்லாமல் இல்லை இல்லை. இப்போ நீங்கள் திருக்குறளையோ இல்லை வாழ்வியல் வாழ்வியல் ஒரு ஒரு மனிதன் பிறகுறான், பிறந்து கல்வி பயின்றான். கல்வி வந்து முழுக்க முழுக்க இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சு, முழுக்க முழுக்க அந்த கல்வி வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியை காட்டுற ஒரு கல்வியாக தான் இருக்கே தவிர வாழ்வியலோ மற்ற விஷயங்களையோ வந்து அதில் எங்கேயுமே இல்லை. நான் ஆக்சுவலி நான் படித்த காலத்தில் அறநெறி கதைகள் அதெல்லாம் கூட படிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தா அது கூட இல்லை இருக்க இல்லை இருக்கிற மாதிரி தெரியல ஆக்சுவலி. ஸோ அந்த வாழ்வியல் கல்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் அந்த பையனோட பேட்டியை பார்க்குறப்ப அந்த வாழ்வியல் கல்வி முக்கியன்றதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் அந்த முன் முன்ஜென்ம கதைகள், முன் முன்ஜென்மம், இப்போ முன்ஜென்மத்தினால தான் இந்த மாதிரி நடக்குது, இதனால தான் வந்து ஏழையாக பிறக்கிறாங்க, இதனால தான் இப்படி பிறக்கிறாங்க, அப்படி பிறக்கிறாங்க, அங்கே ஈனமாக பிறக்கிறாங்க இப்படின்ற சொல்கிற கருத்துக்கள்லாம் வந்து பழமையான கருத்துக்கள் தான். அதை நம்ம ஏற்றுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் வாழ்வியல் கல்விகள் முக்கியமானா கண்டிப்பாக முக்கியம், அதை பற்றி கண்டிப்பாக பேசணும். ஸோ அதனால் வந்து யார் என்ன சொல்கிறா, எதுக்கு சொல்கிறாங்கன்ற அந்த ஒரு தெளிவான புரிதல் இல்லாமல் அந்த கருத்துக்கள் இருக்க வளமையும் கருத்துக்கள் இருக்க குறைபாடுகளையுமே பற்றி பேசுகிறது தான் கரெக்டாக தவிர இப்போ இந்த பையன் மகாவிஷ்ணு கைதை பார்த்தோன்னா, நீங்கள் இப்போ யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க, சமூக ஊடகங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அது இது அது இதுன்னு சொல்லிட்டு இது எல்லாமே டோட்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் மாதிரி தான் இருக்கே தவிர, ஒரு உண்மையாக ஒரு தமிழ் ஒரு தமிழருக்கான ஒரு நலனுக்கான ஒரு மேம்பாட்டுக்கான ஒரு விஷயமான்னு பார்த்தா சுத்தமாக கிடையாது. அங்கே உண்மையே கிடையாதுங்க. ஸோ இதுலேருந்து என்னென்னா நம்ம புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இந்த சத்தங்கள் வந்து ஏன் இவ்வளோ பெருசாக இருக்குது, இந்த குழப்பங்கள், இந்த பேச்சுக்கள், இந்த விவாதங்கள், இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு ஒரு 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 நம்ம இன்றைக்கி ஒரு ஒரு வேலை செஞ்சோம், நாளைக்கு ஒரு வேலை செய்வோம், அதுக்கடுத்து ஒரு வேலை செய்வோம் அப்படின்னு ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகாமல் ஒரு சமுதாய முன்னேற்றத்தை நோக்கி போகணும் இல்லையா? இது வந்து பின்னாடி பிடிச்சி பிடிச்சி இழுக்குது. இது மாதிரி விவாதங்கள், இது மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸு, இதெல்லாம் வந்து சமுதாயத்தை அடுத்த கட்டத்தை நகர்த்தாமல் பின்னாடி பிடிச்சி இழுக்கிற விஷயங்களை தான் அதிகமாக வந்து வெளியே கொண்டு வர மாதிரி இருக்குது. அது ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது ஆக்சுவலி. இது இது எப்படி இது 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 வந்து ஒரு திராவிட கட்சி ஆட்சியில் இருக்கனால இது மாதிரி நடக்குதா, இல்லை இது இது இந்த திராவிட கட்சி வந்து ஆட்சி இழக்கக்கூடாதுன்றதுக்காக இது மாதிரி பிரச்சனை உருவாக்கி கொண்டு வருதா? இந்த பையன் ஒரு பள்ளிக்கல்வித்துறை தான் வந்து இதுக்கு அனுமதி கொடுத்துருக்கு. பள்ளிக்கல்வித்துறை இருக்கிறது இப்போ திராவிட கட்சி ஆட்சியில். அப்படி இருக்கப்ப இந்த இதுக்கு எப்படி அனுமதி அளித்தாங்க அதுன்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஒரு இந்துத்துவ கருத்தை அவன் அந்த பையன் ரெண்டு ஸ்கூலில் ரெண்டு பள்ளியில் பேசியிருக்கான். ரெண்டு பள்ளியில் பேசுகிற அளவுக்கு இந்த பள்ளிக்கல்வி கல்வித்துறை எப்படி அனுமதித்தது? அங்கேயே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எப்படின்னா நாங்களே செஞ்சுட்டு நம்மளே போய் சரி பண்ணுற மாதிரி தான் இந்த திராவிட ஆட்சி கட்சியுடைய நடைமுறை இருக்குது. இதெல்லாம் வந்து தமிழர்கள் ஏன் இவ்வளோ குழப்பத்தில் வச்சு ஒரு ஆழ்த்தி இப்படியே நம்ம ஆட்சியை தக்க வச்சுக்கணுன்ற மாதிரி என்ன என்ன படோ ஒரு பெரிய கூட்டம் செயல்படுது சமூக ஊடகங்களில் எங்கேயுமே. அதே போல் அதுக்கு ஈக்குவலாக இந்துத்துவ பரப்பி இந்துத்துவ எப்படியும் ஆட்சி தமிழ்நாட்டுக்கு ஆட்சி கொண்டு வந்துட்டு ஒரு ஒரு பரப்புரை நடக்குது. இது வந்து இந்த ரெண்டுமே வந்து ஒரு பவர் பாலிடிக்ஸ் நடக்குதே தவிர தமிழருக்கான நல்லதான்னு பார்த்தா சுத்தம் ஜீரோ தான். அதனால் இது என இது இது தமிழர்கள் வந்து கிளியராக புரிஞ்சுக்கணும், என்ன நடக்குன்றதை புரிஞ்சுக்கணும். ஏதோ அவன் கைதுனா இது கைதுவா இதுவா அதை பற்றி அப்படி பேசுறது வேஸ்ட்டு. அது மேலோட்டமாக மேலோட்ட பார்வையில் அதை அணுகிறதும் முழுக்க முழுக்க தவறு. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனை ஆதி மூலம் என்னன்றதை ப்ராப்பராக பகுத்தறிவு புரிஞ்சாதான் அந்த பிரச்சனையோட நோக்கம் நமக்கு க்ளீனாக புரியும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது வெறும் சத்தமாக தான் எனக்கு தெரியுது, தவிர வேறு எதுவும் தெரில. மீண்டும் மறுமுறை சந்திப்போம். நன்றி.